Taste Daily. Taste the Daily.
பிரதமர் மோடியை அதிகாரத்திலிருந்து நீக்கும் வரை உயிருடன் தான் இருப்பேன் என்று காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் mallikarjun kharge ஆவேசமாக பேசியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ஜஸ்ரோட்டாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தாக்கூர் பல்பீர் சிங்குக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். பொதுக்கூட்ட மேடையில் பேசிய mallikarjun kharge, ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து திரும்ப பெற்றுத்தர போராடுவோம் எனவும் பிரதமர் மோடி அதிகாரத்திலிருந்து நீக்கப்படும் வரை தான் உயிருடன் தான் இருப்பேன் எனவும் ஆவேசமாக பேசினார். பாஜக ஏராளமான வாக்குறுதிகளை jammu kashmir மக்களுக்கு அளித்திருந்ததாகவும் ஆனால் அவர்கள் எதையும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். ஜம்மு காஷ்மீரில் 65% அரசு பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் இத்தனை ஆண்டுகளாக பணியிடங்களை நிரப்பாமல் இருந்தது ஏன் எனவும் mallikarjun kharge கேள்வி எழுப்பினார். மேலும் இம்முறை காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என jammu kashmir மக்கள் தீர்மானித்து விட்டதாகவும் mallikarjun kharge தெரிவித்தார்.
Taste Daily. Taste the Daily.